இன்னைக்கு நம்ம வீரபாண்டிய கட்டபொம்மன் அவருடைய வாழ்க்கை வரலாறை பற்றி பார்ப்போம். வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்களை தெரியாதவங்க யாரும் இருக்கவே மாட்டாங்க. ஏன்னா அவருடைய வீரபாண்டிய கட்டபொம்மன் படம் பார்த்தவங்களுக்கு அவர் வரி கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி பேசுகிற அந்த டயலாகு இன்னமும் எல்லார் மத்தியிலையும் அதிகமாக பேசக்கூடிய டயலாகாக இருக்கும். அந்த படம் பார்த்தவங்களுக்கு தெரியும். சரி வாங்க, இன்னைக்கு வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்களை பற்றி பார்ப்போம். வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்கள் வந்துட்டு ஆரம்பத்தில் வந்துட்டு ஆந்திராவில் உள்ள பெல்லாரி அப்படிங்கிற இடத்துல இருந்து தமிழகத்துக்கு வந்தவங்க. இவங்க வாழ்ந்த காலத்தில் வந்துட்டு பாளையக்காரர்கள் வம்சத்தில் ஆங்கிலேயருடைய ஆட்சி காலத்துடைய முடிவில் வந்துட்டு பாளையக்காரர்கள் வந்துட்டு இங்கே ஆட்சி செய்கிறாங்க. அப்படிங்கிற வந்துட்டு கட்டபொம்மன் அவங்களுடைய வம்சாவளியாக வந்தவங்க இங்கே வந்து சேர அரசு, சோழ அரசு, பாண்டிய நாடு அப்படின்னு ஒவ்வொரு இடங்களையும் இடம்பெயர்ந்து வாழ்ந்துக்கிட்டு வராங்க. அப்படி வாழ்ந்து வரும்போது பாஞ்சாலங்குறிச்சியில் வந்துட்டு கட்டபொம்மன் அவருடைய வம்சாவளியில் உள்ள உங்களுடைய வீரத்தை போற்றி புகழுங்கிறதுக்குரிய இதுக்காண்டி அப்போ உள்ள அரசு வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு பாஞ்சாலங்குறிச்சி வந்துட்டு கொடுக்குறாங்க. அதில் வந்துட்டு ஜெகவீரபாண்டிய கட்டபொம்மன், அடுத்து ஆறுமுகத்தாய், இந்த தம்பதிக்கு மகனாக பிறந்தவர் தான் வந்துட்டு வீரபாண்டிய கட்டபொம்மன். இவர் பிறந்தது வந்துட்டு ஜனவரி 3 1760. இவருக்கு வந்துட்டு 2 தம்பிகள் 2 தங்கைகள் இருக்காங்க. தம்பி பேர் வந்து ஒருத்தர் வந்து ஊமத்துரை, இன்னொருத்தர் பேர் வந்து துரைசிங்கம். இன்னொருத்தவங்க தங்கை வந்து ஈஸ்வர வடிவு, இன்னொருத்தவங்க வந்து துரைக்கண்ணு. இவங்க வந்துட்டு அவங்களுக்கு கட்டபொம்மன் அவர்களுக்கு வந்துட்டு 2 தங்கை 2 தம்பிகள். ஜெகவீரபாண்டிய கட்டபொம்மன் அவருடைய மறைவு 1790 அப்பங்கில வந்துட்டு வீரபாண்டிய கட்டபொம்மன் வந்துட்டு ஆட்சி பொறுப்பில் வந்து ஏறுறாரு. அவர் வந்துட்டு 1790 1799 இந்த இடைப்பட்ட காலங்கள் 9 வருஷ ஆட்சி காலம் தான் அவருக்கு வந்துட்டு ஒரு பெரிய போர்க்களமான வாழ்க்கையாக மாறுது. அதை பற்றிய முழு தகவலையும் இப்போ பார்ப்போம். ஆற்காடு நவாப் அவங்க வந்துட்டு ஆங்கிலேயர்களை வந்துட்டு மூலமாக வந்துட்டு வரி வசூல் பண்ணுறாங்க. அப்போ எங்களை வந்து ஆற்காடு நவாப் வந்து கும்பியார் அவங்க அப்படிங்கிற ஆங்கிலேயர்கிட்ட வந்துட்டு வரி வசூல் பண்ணி தர சொல்லி சொல்கிறாங்க. சொன்னால் அந்த கும்பியார் அவரும் வந்துட்டு மாக்ஸ்வெல் அப்படிங்கிற ஒரு தளபதிகிட்ட வந்துட்டு வரி வசூல் பண்ணுறதுக்கு ஆணையிடுறாரு. அந்த மார்க்ஸ்வெல்லும் வந்துட்டு பாஞ்சாலங்குறிச்சி, திருநெல்வேலி மாவட்டத்தில் பாஞ்சாலங்குறிச்சியில் வந்துட்டு கட்டபொம்மன் அவர்கள்ட்ட வந்துட்டு வரி வசூல் பண்ணால் தன்னோட வரி வசூல் பண்ண நினைக்கிறேன். ஆனால் வரி வந்துட்டு கட்டபொம்மன் வந்துட்டு தர முடியாது. அதுக்கப்புறம் வந்துட்டு போர் தொடுத்து வர்றாரு மார்க்ஸ்வெல். ஆனால் மார்க்ஸ்வெல் வந்து போர் தொடுக்கும் போது கட்டபொம்மனுடைய படையிட்டு வந்து தோற்று போயிடுறாரு. அதுக்கப்புறம் 1797 ஆலன்துறை அவர் வந்துட்டு வராரு. அவர் வந்துட்டு ஜாக்சன் துறைகிட்ட வந்துட்டு அந்த வரி வசூல் பண்ணுற பொறுப்பை வந்துட்டு ஒப்படைக்கிறாரு. ஒப்படைச்சா அந்த ஜாக்சன் துறை வந்துட்டு முதலாக செப்டம்பர் 10 1798 வந்துட்டு வராரு. மார்க்ஸ்வெல் அவர்களால் வந்துட்டு வரி வசூல் பண்ண முடியாதனால வந்துட்டு ஆலன் துறை வந்து ஜாக்சன் துறைகிட்ட வந்து கொடுக்குறாரு. அந்த ஜாக்சன் துறை வந்துட்டு வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்களை வந்துட்டு சந்திக்கணும்னு சொல்கிறாப்புல. சந்திக்கணும்னு சொல்லும்போது வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்களை வந்துட்டு நிறைய இங்கே வாங்க அங்கே வாங்கன்னு சொல்லி நிறைய இடத்துல வந்துட்டு அலக்களிக்கிறாரு. அலக்களிச்சா கடைசியாக செப்டம்பர் 10 1798 வந்துட்டு ராமநாதபுரத்துக்கு வந்துட்டு சந்திக்கிறதுக்கு போகிறார். போனால் அங்கே வந்துட்டு உள்ளே போகும்போது வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்களை வந்துட்டு கைது செய்கிறான் அப்படிங்கிற பிளானில் ஜாக்சன் துறை அவர்கள் வந்துட்டு தந்திரமாக ஐடியா பண்ணிக்கிட்டு இருக்காரு. இது வந்துட்டு வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்களுக்கு தெரிஞ்சதும் அவர் தப்பிச்சு பாஞ்சாலங்குறிச்சிக்கு வந்துடுறாரு. பாஞ்சாலங்குறிச்சிக்கு வந்துட்டா அதுக்கப்புறம் வந்துட்டு ஜாக்சன் துறை வந்துட்டு செப்டம்பர் 5ஆம் தேதி 1797, சாரி 99 வந்துட்டு பானர்மன் அப்படிங்கிற தலைமையில் வந்துட்டு போர் தொடுக்க வராங்க. போர் தொடுத்தா கண்டினியூவாக போர் நடந்துக்கிட்டே இருக்குது. போர் நடந்துக்கிட்டு இருக்கும்போது தோற்று போயிடுவோம் அப்படிங்கிற நிலமை வரும்போது கட்டபொம்மன் அவர் வந்துட்டு தப்பிச்சு போயிடுறாங்க. தப்பிச்சு போயிட்டா செப்டம்பர் 9 வந்துட்டு பாஞ்சாலங்குறிச்சியை வந்துட்டு ஆங்கிலேயர் வந்துட்டு கைப்பற்றிடுறாங்க. கைப்பற்றிட்டா அதுக்கப்புறம் வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்கள் வந்துட்டு புதுக்கோட்டைக்கு போயிடுறாரு. புதுக்கோட்டையில் வந்துட்டு விஜய ரகுநாத தொண்டைமான் அவர்கள் வந்துட்டு ஆங்கிலேயர்களுக்கு உதவியாக இருந்து அக்டோபர் 1ஆம் தேதி வந்துட்டு வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்கள் வந்துட்டு கைது செய்யப்படுறாரு. கைது செஞ்சால் அங்கேருந்து புதுக்கோட்டையிலேருந்து வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்கள் வந்துட்டு கயத்தாருக்கு அழைச்சிட்டு போக போகிறாரு. அழைச்சிட்டு போனால் அங்கே வந்துட்டு அக்டோபர் 16 வந்துட்டு வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்கள் வந்துட்டு தூக்கிலிடப்படுறாரு. வீரபாண்டிய கட்டபொம்மன் அவருடைய ஆட்சி காலம் வந்துட்டு அவர் தூக்கில் போட்ட அப்பேலு அதோடய முடிஞ்சு போகிறது கிடையாது. அதற்கப்புறமும் வந்துட்டு அவருடைய தம்பி ஊமைத்துரை அவர்கள் வந்துட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்காரு. அந்த சிறையில் அடைக்கப்பட்டிருக்கும் போது அவரை வந்துட்டு பாளையக்காரர்கள் வந்துட்டு சிறையிலிருந்து மீட்டு கொண்டு வந்துடுறாங்க. மீட்டு கொண்டு வந்தால் மார்ச் மாதம் 30 1801 வந்துட்டு வந்ததுக்கப்புறம் மேஜர் மெக்காலே அப்படிங்கிறவர் வந்துட்டு அவர் வந்துட்டு ஊமைத்துரை அவர்களை வந்துட்டு போரிடுறாரு. போரிட்டு சண்டை போடுறாரு. சண்டை போட்டு கடைசியில் முடிவில் வந்துட்டு ஊமைத்துரை, துரைசிங்கம் இவர் ரெண்டு பேருமே வந்துட்டு கைது செய்யப்பட்டு தூக்கிலிடப்பட்டுறாங்க. அதுக்கப்புறம் வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்களை வந்துட்டு நினைவு கூறணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி அதற்கு முன்னாடியே வந்துட்டு ஆங்கிலேயர்கள் வந்துட்டு பாஞ்சாலங்குறிச்சி அப்படிங்கிற ஒரு இடமே இல்லாத அளவுக்கு கட்டபொம்மன் அவருடைய மாளிகை, அரண்மனை எல்லாரையுமே எல்லா இடத்தையும் வந்துட்டு இடித்து தரமட்டம் ஆக்கிடுறாங்க. ஆக்கிட்டா பாஞ்சாலங்குறிச்சியே ஒரு இருந்த இடமே இல்லாத ஆக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வரைபடத்துலையும் இருந்தும் தூக்கிடுறாங்க. அதுக்கப்புறம் வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்கள் வந்து நினைவு கூறணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி 1974 வந்துட்டு அப்போ உள்ள முதல்வர் மு. கருணாநிதி அவர்கள் வந்துட்டு அந்த பழைய மாடலில் இருக்கிற மாதிரி ஒரு அரண்மனை, ஜக்கம்மாள் கோவில், அந்த சுற்று வட்டாரங்கள், அந்த கோயில், அந்த அரண்மனையை சுற்றி உள்ள இடங்களை வந்துட்டு பராமரித்து நல்லா டெவலப் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் வந்து 1977 வந்துட்டு அது வந்துட்டு ஒரு அருங்காட்சியகமாக வந்துட்டு மக்கள் பார்வைக்கு சுற்றுலாத்தலமாக மாற்றி அதை பராமரிச்சுட்டு வராங்க. அதுக்கப்புறம் இன்னொரு தகவல் ஒன்று கேள்விப்பட்டது, ஒரு கருத்து எப்படின்னா, வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்களை வந்துட்டு தூக்கிலிட்ட அந்த கயிறு வந்துட்டு விருதுநகரில் உள்ள தாலுகா ஆஃபீஸில் இருந்ததாக ஒரு தகவல். அதை வந்துட்டு அந்த கயிறுகளை வந்துட்டு அங்கே வந்து பாதுகாக்கப்பட்டிருக்கு. ஆங்கிலேயர் காலத்தில் வந்துட்டு இருந்துக்கிட்டு இருந்த அந்த கயிறை வந்துட்டு நம்ம கவர்மெண்ட் வந்து பாதுகாத்து வந்துச்சு. அது இடையில வந்துட்டு காணாமல் போயிடுச்சு. அங்கே உள்ள அதிகாரி அவர்கள் வந்துட்டு அந்த கயிறு காணோம் அப்படிங்கிறத வந்துட்டு எடுத்து சொல்கிறாரு. இருந்தாலும் அதை வந்துட்டு யாரும் கண்டுக்கல. ஆனால் அதுக்கப்புறம் வந்துட்டு 2013 வந்துட்டு அப்போ தான் வந்துட்டு கன்ஃபார்ம் பண்ணுறாங்க, வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்கள் வந்துட்டு தூக்கில் விடப்பட்ட அந்த கயிறு வந்துட்டு தொலைஞ்சு போச்சு அப்படிங்கிறத வந்துட்டு கவர்மெண்ட் வந்துட்டு அறிவிச்சிடுறாங்க. வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்களாகட்டும் சரி, இது போன்ற எண்ணற்ற போர் வீரர்களையும் வந்துட்டு எப்பயுமே வந்துட்டு ஜாதி அப்படிங்கிறதுல வந்துட்டு அடைச்சி அவங்களுடைய வீரத்தையும் அவங்க நம்ம நாட்டுக்கு பண்ண, நம்ம இந்திய விடுதலைக்கு போராடின இதை வந்துட்டு ஜாதிக்குள்ள அடைச்சி அவங்க வந்துட்டு போராட்டம் வந்துட்டு சுருக்கிடக்கூடாது. எல்லா மக்களுக்கும் நம்ம சுதந்திரத்துக்காண்டி உயிர் விட்ட ரத்தம் சிந்திய வீரர்கள் எல்லாருமே வந்துட்டு எந்த ஒரு ஜாதி மதம் இல்லாமல் மக்களுக்கு வந்து சேர்த்து தான் போராடினாங்க ஒழிச்சு அவங்க வந்துட்டு தன் மதத்துக்கு தான் சார்ந்த ஜாதிக்கு வேண்டி போராடலை. அதனால் வந்துட்டு விடுதலை போராட்ட வீரர்கள் அவர் எந்த ஜாதியாக இருந்தால் என்ன, எந்த மதமாக இருந்தால் என்ன, நம்மளுடைய விடுதலைக்காக போராடினாங்க. நம்ம வந்து அவங்கள வந்துட்டு போற்றி வணங்கியே ஆகணும். நன்றி, வணக்கம்.